சார் அப்படி எப்படி சார் கம்பெனி எப்படி சார் இந்த மாதிரி பண்ணுறாங்க?
நார்மலாக வந்து தௌசண்ட் எயிட்டி வரை தான் சப்போர்ட் பண்ணோம். நம்ம thousand eighty, thousand four forty plus two one sixty.
ஆமாம், Okay. பார்த்துங்க, ஸ்டிக்கர் திக் காட்டுறேன் பாருங்க பஸ். ஓகே, சாம்சங் இது. சோக் ஆகாமல் பார்த்துக்கணும். இப்போ ஒரே ஒரு சிக்னல் காட்டுது பாருங்க, ஒரே ஒரு பார் காட்டுது பாருங்க. ஏதாவது ரிமோட் எடுத்து போட்டாவோ. இதில் இன்னொரு கம்ப்ளைண்ட் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். இது வந்து இம்போர்ட்டட் டிவி, இது வந்து இந்தியன் மேனுஃபேக்சரிங் கிடையாது. இன்னொரு முக்கியமான ஒரு ஃபால்ட் இருக்குது இந்த டிவியில்.
Welcome to Sakalakala T V.
Hi, Sakalakala T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. பஸ் இன்னைக்கு நம்ம வந்து வீட்டோட ஹோம் டூர் காட்டுறேன், கண்டிப்பாக காட்டுறேன், திட்டாதீங்க. இல்லை சின்ன சின்ன குறைபாடுகள் வேலைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் சரி பண்ணிட்டு காட்டுறேன். அப்போ தான் நீட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். எல்லாமே அண்டர் the டெஸ்டிங்கில் இருக்குது. இப்போதைக்கு நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்து sixty five inch T V boss, ஹாலில் இருக்கிற ஒரு டிவி. அதே மாதிரி ஸ்டுடியோவில் ஒரு டிவி வாங்கியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஐமேக்ஸ்னு ஒரு டிவி, ஸ்டுடியோவில் பார்த்தா வேல்ஸ்னு பிராண்ட், ரெண்டு பிராண்ட் டிவி வாங்கியிருக்கேன். இது சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சு, ஸ்டுடியோவில் பார்த்தா வந்து fifty inch, fifty fifty five inch I think. So that ஒரு டிவி வாங்குறதுக்கு முன்னாடி நான் அந்த நிறுவனத்தை போய் நம்ம போய் பார்க்குறோம், அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்குறோம். நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் வந்து நிறைய இந்த இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக்கை முதல்ல போட்டுவிடுங்க. ஏன்னா லைக்கை போட்டு விட்டா தான் நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறாங்கன்னு சொல்லி ஷேர் பண்ணுமா. எனக்காக பண்ணுறீங்களா? சரி பஸ் பஸ் என்னை பொறுத்த வரைக்கும் குறைகள் நிறைகள் ரெண்டுமே சொல்லணும், கரெக்டு தானே? ஒரு ஸ்மார்ட் டிவி ஆண்ட்ராய்ட் டிவியை வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணணும்? இப்போ நம்ம ஒரு வேளை நம்ம அன்பிராண்டட் வாங்கினோம்னாக்கா அவங்க சொல்கிறது ஒன்று இருக்கும், ரேமு உள்ளே போனால் வேற ஒன்று போட்டிருக்கும். அதை தாண்டி உள்ளுக்குள்ளே பர்ஃபெக்டாக செக் பண்ணோம்னா அதனுடைய வேல்யூவே வேறு மாதிரி இருக்கும். நம்ம ஸ்மார்ட் டிவி எதுக்கு வாங்குகிறோம்? எந்த கேபிள் கனெக்ஷனோ இல்லை வந்து டிஷ் கனெக்ஷனோ கொடுக்கக்கூடாதுன்னு தான் வாங்குகிறோம். அப்போது அந்த இடத்துல செக் பண்ண வேண்டியது வைஃபை சிக்னலோட ஸ்ட்ரென்த்தை. அதேமாதிரி ஃபஸ்ட்டு ஸ்மார்ட் டிவி பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபோனில் என்ன பார்க்குறோமோ அது வந்து ஒன்று கேஸ்டிங் பண்ணுவோம், இல்லை வந்து ஸ்க்ரீன் மிரரிங் பண்ணுவோம், கரெக்டாக தானே? அதுதான் இந்த மே மிரா கேஸ்ட்னு சொல்லி யூஸ் பண்ணுவோம். இதெல்லாம் பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணுதான்னு சொல்லி வாங்கும் போதே செக் பண்ணி வாங்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது இது பாஸ் சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச், நம்ம வீட்டுக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சு டிவி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐமேக்ஸ் அப்படின்னு ஒரு டிவி. இவங்க யாருன்னா பஸ் ஒரு தடவை இந்த gorilla glass டிவின்னு சொல்லி போட்டிருப்பேன். வந்து ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து அடித்தாலோ இல்லை வந்து நம்ம வந்து தப்பித்த ரிமோட் எடுத்து என்ன ஏதாவது போடலாமா, போட்டுக்கிட்டு காட்டுவோமா, வேணாமா, என்ன ஏதாவது ரிமோட் எடுத்து போட்டாவோ எதை பண்ணாவோ வந்து ஒன்றும் ஆகாது, உடையாது, புரியுதா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு டிவி இது. மேலே வந்து டஃப் அண்ட் கிளாஸ் போட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து இம்போர்ட்டட் டிவி, இது வந்து இந்தியன் மேனுஃபேக்சரிங் கிடையாது. இதை பொறுத்த வரைக்கும் என்னாச்சுன்னா இந்த இந்த வைஃபை கனெக்ஷன் இருக்குல்ல, இந்த மேலே மேலே வந்து என்னாக்கா செட்டிங் வந்தாக்கா மேலே வந்து கிட்ட வாங்க கிட்ட வாங்க பஸ். ஓகே, இது ஃபுல் அண்ட் ஃபுல் இது நெட்ஒர்க் போயிட்டேன். இதில் இங்கே காட்டுங்க பஸ்ஸு, நெட்ஒர்க் போயிட்டேன். இது வந்து சகலகலோட எக்ஸ்டென்ஷன் போட்டு வச்சுருக்கேன். நான் அதுக்காக இதுக்காக என்ன பண்ணுறேன், கீழே ஒரே ஒரு நம்ம வீட்டில் ஒரே ஒரு சிக்னல் காட்டுது பாருங்க, ஒரே ஒரு பார் காட்டுது பாருங்க. கிட்ட கிட்ட வாங்க. Sakalakala tv ஒரே இதுக்கு எக்ஸ்டென்ஷன் அப்படியே கீழே காட்டலாம், கீழே காட்டுங்களேன், கீழே வாங்களேன். இதோ வச்சுருக்கேன் பாஸ், தெரியுதுங்களா? கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? இதுங்க வச்சுருக்கேன் பாஸ். என்ன பாஸ் இவ்வளோ தூரம் கிட்ட வச்சுமே ஒரே ஒரு பாயிண்ட் தான் காட்டுது. ஸோ இதில் பார்த்தோன்னா பாஸ் இந்த ஒரு நெட்வொர்க் இஷ்யூ மட்டும் இருக்குது. அவர் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு சார் அது வந்து இம்போர்ட்டட் பீஸ் எது, ஏதாவது ஒரு ஐம்பது பீஸ் நூறு பீஸ் எடுத்தால் ஒன்று ரெண்டு இப்படி வருது, நாங்களுமே கேள்விப்பட்டோம். இந்த பக்கம் வரும்போது உள்ளே கைட்டி நெட்வொர்க் ஆண்டனா உள்ளே விழுந்துட்டு இருக்கோம், அதை நான் வந்து சரி பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னார். சொல்ல சார் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வந்து எங்கள் வீட்டில் வந்து சரி பண்ணி கொடுங்க. ஏன்னா வந்து கேபிள் டிவி போட முடியாது. ஏன்னா வந்து கேபிள் டிவி போட்டோன்னா அது வந்து நான் வந்து மழை டைம்லலாம் கட் பண்ணி விட்றாங்க, அடிக்கடி ப்ராப்ளம் இருக்குது இங்கே. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த டிஷ்ஷு போட்டோன்னா குரங்கு தொல்லை நிறுத்தி விட்டுடுது. ஸோ அதனால் இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன், வேறு வழி கிடையாது, ஸ்மார்ட் டிவி வழிக்காக தான் நான் வந்து பார்த்தாகணும். ஸோ சூப்பராக இருக்குது பாஸு, நல்லா இருக்குது, குவாலிட்டிலாம் நல்லாயிருக்கு. இதில் இன்னொரு கம்ப்ளைண்ட் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். ஸ்பீக்கர் ஸ்பீக்கர் பார்த்தோன்னா பாஸ் டரு டரு டருன்னு சவுண்டு வரும், வாய்ஸ் வந்து குறை குறைன்னு சவுண்டு வரும். ஃபுல் சவுண்ட் வைக்கலாம் பாருங்க பாஸ்,
பிடிச்சிக்கிச்சு. அம்மு கையை எப்படி பிடிச்சிக்கிச்சு பாருங்களேன். இங்க பாருங்க, பாகுபலி வச்சிருக்கேன் கையில.
ஹண்ட்ரட் பர்சன்ட் வச்சிருக்கேன் ஓகே.
பாகுபலி அப்படின்னு சொல்லணுமா உன்னை நானு? வாயில கை வச்சிருக்காரு. வாயில கை வச்சிருக்கு. அம்மு குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும்பா. ஏய் குரங்கு குட்டிமா, உங்க பேர் என்ன? பாகுபலியா?
இல்லை பாஸு, சீரியல்லாம் பார்க்குறப்போ இல்லை வந்து ஒரு படம் பார்க்குறப்போ என்ன பார்த்தாலும் சரி வாய்ஸ் வந்து புரியவே புரியாது. ஏதோ வந்து குறை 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 குறைன்னு கேட்குற மாதிரியே இருக்கும், ஒழுங்காகவே புரியாது. ஸோ இதுக்காக ஒரு ஹோம் தேட்டர் சிஸ்டம் வாங்கணும். சரி, அது வாங்கி வச்சா தான் கரெக்டாக இருக்கும். என்ன வேறு டிவி மாற்றி தரேன் அப்படின்றாரு. சரி, இருந்தாலும் வந்து இம்போர்ட்டட் டிவி அப்படின்ட்டு ஆசைப்பட்டு வாங்கினேன், இது இப்படி இருக்குது. பட் ஆனால் நம்ம ஸ்டுடியோவுக்கு வந்து நல்ல ஒரு அழகான ஒரு டிவி வாங்கணும்னு நினச்சேன். ஸ்டுடியோ டிவி பார்க்கணுமா? வாங்க. இது வந்து நம்ம அங்கே வாங்கின vels tv, அவங்க லோகோ வருது பாருங்க. இதெல்லாம் விஸ்டம் ஷேர். அது வந்து பார்த்தோன்னா வந்து இப்போ வரக்கூடிய ஸ்மார்ட் டிவியில் எல்லாத்தையும் பார்த்தா இந்த விஸ்டம் ஷேருடைய இந்த சாஃப்ட்வேர் தான் போட்டிருக்காங்க. இதில் பாஸு இதோட ப்ளஸ்ஸை முதல்ல சொல்லிடுறேன் நான், அப்புறம் இதில் உள்ள குறைய மைனஸும் சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன். இது பார்த்தோன்னா பாஸு ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சு, கீழே வந்து சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சு, ஓகேவா? இங்கே நான் வந்து கேபிள் டிவி கனெக்ஷன்லாம் கொடுக்கல, ஏன்னா ஸ்டுடியோ அப்படின்றதுனால ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஸ்மார்ட்லேயே போய்ட்டேன் நான், ஆண்ட்ராய்ட்லேயே போய்ட்டேன் நான். நல்லாயிருக்கு, சவுண்ட் கிளாரிட்டி நல்லா இருக்குது, பிக்சர் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. அதே மாதிரி வந்து ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுவேன், கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் அப்படிலாம் போட்டிருக்கேன் நான். இன்னும் சொல்லப்போனால் இதில் நான் வந்து இன்ஸ்டாலேஷன் வந்து பார்த்தோம் பார்த்தோம்னு வச்சுங்களேன், முதல்ல வந்து என்ன பண்ணி தான் டிவியை வந்து இங்கே காட்டுங்களேன், இங்கே வச்சுருந்தேன், இந்த இடத்துல வச்சுருந்தேன் நான், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணாக்க அவங்க ஒரு கிளாம்ப் கொடுத்தாங்க, அந்த கிளாம்ப் எனக்கு செட் ஆகலை. அதுக்கப்புறம் நம்மளே கிளாம்ப் வாங்கி இங்கே ஃபிக்ஸ் பண்ணோம். ஆக்சுவலி நான் ஒரு தெரிஞ்சுதான் ஒரு தப்பு பண்ணுறேன். என்ன தப்பு தெரியுமா? யாராவது பார்க்குறவங்க தெரியுதுங்களா? மேலே தெரியுதுங்களா? மேலே தெரியுதுங்களா?
மேலே தெரியுதா சின்ஃபின் ஏசி? அதை பற்றி அப்புறம் அப்புறமா வரேன் நான். மேலே ஏசி, கீழே டிவி. இப்படி வைக்கலாமா வைக்கக்கூடாதா? வைக்கக்கூடாது. அப்போ நீ ஏன் வச்ச அப்படின்னா நான் வச்சேன். இல்லை, இந்த இடத்துல பிளேஸ்மெண்ட் நல்லா இருக்கு அப்படின்னு வச்சுட்டேன். ஏன்னா ஏற்ற மாதிரி ஸ்டுடியோ அங்கே உட்காந்து நம்ம எடிட் பண்ணுறப்போ பண்ணுறப்போ தேவைப்படும்னு வச்சுட்டு. அது மட்டும் இல்லாமல் அப்படி நான் வைக்கிறதுக்கான ரீசன் என்னன்னாக்கா, மெயினாக வந்து சோக் ஆகாமல் பார்த்துக்கணும். ஏசியை வந்து சோக் ஆகாமல் பார்த்துக்கணும். அப்படி சோக் ஆச்சு சரியாக க்ளீன் பண்ணலைனாக்கா அடைச்சிக்கும், தண்ணி கீழே ஊற்றும். தண்ணி கீழே ஊற்றினா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்து பிசிபி போர்டில் அடி வாங்கும். சார் ஃபோன் பண்ணி கேட்டார், வேல்ஸ் டிவி கேட்டார், என்ன சார் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்களா, எப்படி இருக்கு டிவி அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதம் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்காரு. இதோ பண்ணுறேன், இப்போ பண்ணுறேன், அப்போ பண்ணுறேன்னு சொல்லிட்டே இருந்தேன். கடைசியில் வந்து இங்கே இருக்கிறதுக்கு இங்கே மாற்றினோடனே வீடியோ அமிச்சோன்னா கண்ணாமண்ணா திட்டினார். உங்களுக்கு கொஞ்சமாவது இருக்கா, ஏதாவது மூளை இருக்கா, இந்த மாதிரி வச்சுருக்கீங்களே, தண்ணி பட்டா என்ன ஆகும்னு கேட்டார். சார் எனக்கு வேறு வழி இடம் இல்லை, எனக்கு இங்கே தான் வச்சுட்டேன், பார்த்துக்கிறேன், அப்பப்போ ஏசியை வந்து ஃபில்டர் க்ளீன் பண்ணிட்டு ஆளை கூட்டம் சர்வீஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டேன் நான். நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது டிவி, நல்லா இருக்குது. ஓகே, இதை பஸ் சுற்றி ரெட்டாக இருக்குது, அடியில் வேறு எல்இடி எரிஞ்சிட்டு இருக்கு. என்ன இதான் கேட்குறீங்க? ஒரு இதானே ஒரு மகா மட்டரகமான ஒரு எல்இடி வந்து ஸ்ட்ரிப் வந்து ஆர்டர் பண்ண அமேசானில். ஸோ அதுக்கான ரிமோட் எல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பச்சை கலரில் மாறும், என்ன மஞ்சள் கலரில் மாறும், ரெட் கலரில் மாறும், என்ன. ஸோ இது வைஃபை மூலம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஒட்டின ஒட்டினது சரியில்லை, அதான் வேற ஒன்றும் இல்லை.
இதில் வந்து ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, என்ன ப்ராப்ளம்னு சொல்கிறேன். ரெண்டு ப்ராப்ளம் இருக்குது. ஒன்று பார்த்தா ரிமோட். ரிமோட் வந்து பார்த்தோன்னா வந்து பெருசாக திருப்தி இல்லை, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. கீஸ்லாம் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்குது. என்ன கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்குது. சில நேரம் ரெஸ்பாண்ட் பண்ணலை, சில நேரம் அப்போ என்ன பண்ணுவேன், எப்போ தட்டுற மாதிரி எல்லாரும் தட்டுவோம்ல, அப்படி தட்டினாக்கா ஒர்க் ஆகுது. உள்ள செல்லு லூஸ் கனெக்ஷனாக செக் பண்ணிட்டா இல்லை, ஆனால் நல்லா தான் கரெக்டாக தான் இருக்குது. சரி, இருந்தாலும் இதுக்கு பதிலாக பாஸு ஒரு நிமிஷம் அப்படியே இருங்களேன். இதுக்கு பதிலாக என்ன பண்ணுறோமோ, அவங்க வந்து இது மாதிரி ஒரு ஸ்மார்ட் ரிமோட் கொடுத்துருக்கணும். இதுதான் கரெக்ட். இந்த மாதிரி டிவி நல்ல டிவி, சவுண்ட் நல்லா இருக்குது, கிளாரிட்டி நல்லா இருக்குது, அதே மாதிரி எல்லாமே ஓகே. இந்த ஒரு சின்ன விஷயம் மட்டும் நீங்கள் ஒரு தடவை அவர்கிட்ட கொடுத்து நீங்கள் டிவி வாங்கும்போது செக் பண்ணிக்கோங்க. உங்கள் டிவி ஒரு இந்த டிவி ஃபால்ட்டாக கூட இருக்கலாம்ல, நீங்கள் வாங்குற டிவி நல்லதாக கூட இருக்கலாம். ஓகேவா? அவங்க வந்து ஒன் இயர் வாரண்டி தராங்க, ஜிஎஸ்டி பில்லோட தராங்க. சொல்ல ஒரு பயமும் கிடையாது. பட் இது மாதிரி ஃபால்ட் எனக்கு என்னென்னா கீழேயும் டிவியும் அந்த மாதிரி ஃபால்ட் இருக்குது, இதுவும் இந்த மாதிரி ஃபால்ட் இருக்கே அப்படி ஒரு வருத்தம், வேற ஒன்றும் கிடையாது.
காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. அங்கே போய் நேராக போய் அந்த அவங்களுடைய நிறுவனத்துக்கு போய், வேல்ஸ் டிவி நிறுவனத்துக்கு போய் செக் பண்ணிருப்பேன். சாம்சங் எல்ஜி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிராண்டுக்கும் வேல்ஸ் டிவிக்கும் ஒரு கம்பேரிசனே காமிச்சிருப்பேன் நான். அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, தெரியும் உங்களுக்கு. இது வந்து சாம்சங். ஓகே, பார்த்துங்க, ஸ்டிக்கர் தூக்கி காட்டுறேன் பாருங்க பஸ். ஓகே, சாம்சங் இது. ஓகே, இதனோட செட்டிங் பாருங்க. இது வந்து வேல்ஸ். ஓகே, வேல்ஸ் வந்து இது வந்து தேர்ட்டி டூ இன்ச் தான் சார் இது.
தேர்ட்டி தான் சார்.
தேர்ட்டி டூ இன்ச் வேல்ஸ் இது. சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு சின்ன கம்பேரிசன் மட்டும் பண்ணுவோமா சார்?
ஓகே சார்.
இதில் எனக்கு வந்து ஸ்டாண்டர்ட் மோடு வைங்க சார், கொடுங்க.
இந்தா
ஆ வைங்க வைங்க, நானே வைக்கிறேன், வைங்க. ஆ வைங்க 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 சார்.
சார்,
பாருங்க பாஸ். ஓகே, ஸ்டாண்டர்ட் மோடில் இருக்குது. அது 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 என்ன மோடில் இருக்குது?
இப்போ அது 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 ஸ்டாண்டர்டில் இந்த இந்த பிக்சர் மூடு ஸ்டாண்டர்ட் மாற்றுறேன்.
ஆ ஸ்டாண்டர்ட் வைங்க, எக்ஸிட் வாங்க. நீங்களே பாருங்கள் பாஸு. என்ன எக்ஸிட் கொடுங்க. குவாலிட்டி பாருங்களேன், ரெண்டுத்துக்குள்ள குவாலிட்டி பாருங்கள். ஓகே, இதுவும் தேர்ட்டி டூ இன்ச்சு தான், இதுவும் தேர்ட்டி டூ இன்ச்சு தான். ஓகே, ஆடியோ வைங்க சார், ஆடியோ வைங்க. இது இதனுடைய ஃபுல் ஆடியோ வைங்க சார். அப்போ ஃபுல் ஆடியோ வைங்க
வந்ததுங்க.
சார். அதை அதை மியூட் போடுங்க.
நான் சொன்னதை புரிஞ்சுக்கிட்டு போட்டியில கலந்துட்டு நீங்க தயாராயிட்டீங்க. நான் ரொம்ப நம்பினேன்.
இது ஃபுல் ஆடியோ வைங்க சார்.
அது இங்கிலீஷ்ல இருந்ததால என்னால படிக்க முடியல.
சரி, இது இதை மியூட் போடுங்க இப்போ.
நான் எப்படிங்க அவ்வளவு பெரிய போட்டியில போய் கலந்துக்க முடியும்?
உங்களை
ஆ அது ஃபுல்லாக அது வந்து என்ன இருக்குது ரிலீஸ் பண்ணுங்கள், அப்படியே ரிலீஸ் பண்ணுங்கள்.
முடியுமா சொல்லுங்க? அத்தை எனக்கு ஒரு பரீட்சை வச்சாங்கல்ல, அப்ப எனக்கு ஆனா அந்த போட்டியில நான் ஜெயிச்சேன்.
என்ன சார் நம்பர் சொல்லுங்கள். நம்பர் வைங்க. நம்பர் எல்லாம் இருக்கு, நம்பர் எல்லாம் இருக்கு.
நான் ஜெயிப்பேன்னு உங்களுக்கு கூட ஆரம்பத்துல நம்பிக்கையே இருந்திருக்காது.
எழு எழுபத்தொம்போதுல இருக்கு. அதே முப்பத்தொன்று வைங்க, அதே முப்பத்தொன்று
அப்ப என் மனசுல ஒரே
இல்லை சார்,
வைங்க.
தான் இருந்தது, ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அதை பத்தி யோசிக்க வேண்டாம்.
முப்பத்தொன்று இது செட்டா பாக்ஸ் உள்ளது சார். செட்டா பாக்ஸ் முப்பத்தொன்று, இதில் ஹண்ட்ரட் தான் இருக்கு. இந்த இருக்கு, ஹண்ட்ரட் தான் இருக்கு.
ஓ, இதில் ஹண்ட்ரட் இருக்கோ?
ஆனா இது ஒரு சவால்.
ஆமாம், நைன்டி சிக்ஸ் இருக்கு, நைன்டி ஃபைவ் இருக்கு. ஆமாம்.
அத்தை மூலமா
அதில்
ஓ,
வாழ்க்கை எனக்கு வச்சிருக்கிற சவால்.
அதில் செவன்ட்டி நைன்
போராடணும்னு நான் முடிவு பண்ணேன், ஜெயிச்சேன்.
மியூட் மியூட் போடு, மியூட் போடு, மியூட் போடுங்க.
ஏங்க, அது வேற இது வேற.
இல்லைங்க, நீங்க யோசிச்சு பாருங்க.
ஃபுல்லாக அது பாருங்க பாஸ், நைன்டி சிக்ஸ்
ஃபுல்லா.
எனக்கு தெரியவே தெரியாத ஒரு விஷயத்துல
இருக்கு பாஸ், பாருங்க பாஸ். சார் அப்படி எப்படி சார் கம்பெனி எப்படி சார் இந்த மாதிரி பண்ணுறாங்க?
இல்லை, கம்பெனி குவாலிட்டி அதான் சார்.
அப்ப நீங்க எனக்கு துணையா நின்னீங்க, அதையும் நான் மறக்கல.
ஒவ்வொன்றையும் பார்த்து நம்ம குவாலிட்டியாக செஞ்சுருக்கோம் சார். வந்து ஆடியோ குவாலிட்டி, வீடியோவும் சரி, ஒவ்வொன்றும் இதுக்கு யூஸ் பண்ணுற பேனல்ஸு, போர்டு
ஆனா இப்போ உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு விஷயத்துல
அது
எல்லாமே வந்து குவாலிட்டியாக பண்ணுன்றதுக்காக பண்ணிருக்கோம்.
பின்னாடி ஊஃபர் மாதிரி வச்சுருக்கீங்களா? காட்ட காட்ட முடியுமா?
ஆமாம் ஆமாம், காட்டலாம். ஆ காட்டலாம் சார்.
உங்களுக்கு எல்லாமே தெரியும், எதுலையும் உங்களால ஜெயிக்க முடியும்.
காட்டுங்க
ஆடியோ டிசைனே பார்த்துங்க.
சார்.
ஆனா நான் அப்படியா?
ஓ, இங்கே இருக்கோ.
ஆமாம்,
இந்த பாருங்க பாஸ், இங்கே பாருங்க பாஸ்.
என்னை பத்தி நான் இப்ப
ஓகே,
ஏங்க, எனக்கு சமையல் மட்டும்தாங்க தெரியும். அதை வச்சுக்கிட்டு நீங்க சொல்ற உயரத்துக்குலாம் என்னால போக முடியாது.
சரி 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 சரி.
அதுதான் எப்பவுமே தோணிக்கிட்டே இருக்கு.
நம்ம இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் மாதிரி தனியாக கொடுத்துட்டீங்க, ரெண்டு கொடுத்துட்டீங்க. Left Woofer மாதிரி லெஃப்ட் ரைட் ரெண்டு
woofer woofer sir, woofer type.
ஏங்க, நான் ஒரு சாதாரண ஆள்,
கொடுத்துட்டீங்க. சரி, ஆ
அதுமே இண்டிவிஜுவல் உள்ளேயும் தனியாக பாக்ஸ் பண்ணியிருக்கோம் சார்.
என்னால இதெல்லாம் செய்ய முடியாது.
இப்போ பாக்ஸில் உள்ளேயும் பாக்ஸ் பண்ணி பண்ணியிருக்கோம்.
என்னால அந்த போட்டியில கலந்துக்க முடியாது.
இப்போ இந்த ஸ்பீக்கர் மட்டும் மாட்டாமல்
தயவு செஞ்சு என்னை வற்புறுத்தாதீங்க.
சரி,
ஸ்பீக்கருக்கு தனியாக உள்ள ஒரு தனி கேபின் பண்ணி அந்த கேபினுக்குள்ள பண்ணி
இந்த இதை மியூட் போட. சரி, இப்போ இப்போ எனக்கு இது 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 இதுக்கு எங்கே இருக்க ஆடியோ எடுத்து காட்டுங்க
ஏங்க நில்லுங்க ஒரு நிமிஷம்.
சார். மியூட் போடுங்க, மியூட் போடுங்க சார்.
இந்த
மியூட் போட்டாச்சு. இப்போ இதுக்கு எங்கே இருக்க ஸ்பீக்கர் காட்டுங்க.
அது பின்னாடி காட்டு,
ஆ காட்டுங்க சார். நீங்கள் மாட்டுங்க ஜாகிரதை. நீங்களே காட்டு, நீங்கள் காட்டுங்க, நீங்கள் காட்டுங்க சார், நீங்கள் காட்டுங்க. இதுக்கு எங்கே சார் ஸ்பீக்கர் எந்த இடத்துல சார் இருக்கும்? அது
கீழே கீழே இருக்கும் அடியில்.
அடி இல்லையா? ஓ, இங்கே இருக்குதோ, இதோ இருக்குப்பா, இதோ இருக்குப்பா. சரி சரி சரி. ஃப்ளாட்டாக அப்படியே விட்ருக்காங்க. அது ஊஃபர் டைப்பில் இருக்குது இல்லை? ஏன் சார் இப்போ இதுவே சரி. இப்போ சின்னது சார், சின்னது சவுண்டு வைங்க.
டுவெண்ட்டி ஃபோர் சார். நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர்லாம் ஈக்குவலாக பண்ண முடியாது சார்.
ஹை
எந்த ஒரு பிராண்ட்லேயுமே இந்த அளவுக்கு சவுண்ட் இருக்காது.
வைங்க சவுண்டு.
இவர் வேற இப்படி பேசிட்டு போறாரே, எப்படி புரிய வச்சு எப்படி சம்மதிக்க வைக்கிறது?
ஓ
இவர் மட்டும் நான் கூட பரவாயில்ல, அத்தையை வேற கன்வின்ஸ் பண்ணணும்.
பாருங்க பாஸு, வால்யூம் கம்மி பண்ணுறேன் பாருங்க பாஸு. ஓகே,
சான்ஸே இல்லைங்க.
ஏதாச்சும் செஞ்சே ஆகணும், உடனடியா செஞ்சே ஆகணும்.
இங்கே பாருங்க boss, seventy sixty nine fifty வைப்போமா? Fifty percent வச்சு காட்டுறேன் boss, fifty percent fifty. Okay, இந்த வால்யூம் பாருங்க. இதை இதை இப்போ நான் மியூட் போட்டுறேன் சார். ஓகே சார், போடுங்க சார், மியூட் போடுங்க சார்.
இவருக்கு எப்படிதான் புரிய வைக்கிறதுனே தெரியலையே.
எங்கே சார் மியூட்டு?
இது
ஓகே பாருங்க பாஸ், மியூட் போட்டேன்.
எல்லா விதத்துலயும் சொல்லி பார்த்தாச்சு.
இதில் ஃபிஃப்டி பர்சன்ட் வச்சு காட்டுங்க சார். ஆடியோ சாம்சங்கில் ஃபுல்லாக வைங்க.
இது ரெண்டு பேரும் இப்ப பிரச்சனை.
ஃபுல்லாக இருக்குது, ஒன்றும் கேட்கல பாருங்க.
ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஏதாவது ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல்லாக இருக்குது, வைங்க. ஹண்ட்ரட் வைங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல்லாக தான் வால்யூம் இல்லைப்பா சார். அதாவது ஃபால்ட்டா ஃபால்ட்டான டிவியா?
சார் புது டிவி இன்னும் வேணும்னா நான் இன்னொரு டிவி கூட ஓப்பன் பண்ணி, சாம்சங் புது டிவி இந்த பாக்ஸில்
சாம்சங் ஃபால்ட்டான டிவியான்னு கேட்குறேன்.
இவ பாட்டி சமைச்சாலே வாயில வைக்க முடியாது.
உங்க முன்னாடி ஓப்பன் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா இன்னொரு டிவி கூட ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நான்
இதுல சண்டை போட்டு வேற வந்து
காட்டுங்க
இன்னொரு டிவி ஓப்பன் பண்ணால் ஓப்பன் பண்ணுறேன் நான்.
நீங்க வேலை செஞ்சா வாயில வைக்க முடியாது. ரொம்ப.
பஸ்ஸு. இதான் பஸ் கம்பேரிசனு. ஓகே
இப்போ நம்ம யூடியூப்பில் ஒரு ஃபோர் கே வீடியோ போடுவோம். இந்த ஃபோர் கே வீடியோ போடுறப்ப தான் உங்களுக்கு அந்த ஃபோர் கே ரெசல்யூஷன் என்ன அப்படின்னு தெரியும்.
சரி.
இப்போ நான் இப்போ யூடியூப்பை ப்ளே பண்ணுறேன்.
ம்
இந்த ரெசல்யூஷன்றது இங்கே தான்.
ம்
நான் இப்போ மோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் இந்த four four K four K four K இப்போ நீங்கள் டூ ஒன் சிக்ஸ் ஜீரோன்றதான் இதோட ரெசல்யூஷன்.
ஆமாம். ஆ okay okay two K two K okay four K four K okay ah ah
இப்போ பார்த்தீங்கன்னா இதோடது இங்கே நான் காமிக்கிறேன்.
ஓகே
இப்போ நார்மலாக வந்து தௌசண்ட் எயிட்டி வரைக்கும் தான் சப்போர்ட் பண்ணுவோம். நம்ம thousand eighty, thousand four forty plus two one sixty.
ஆமாம். Okay two one six okay two one sixty.
நீங்கள் சொல்கிற எல்லா ரெசல்யூஷன் Four K resolution வரைக்கும் பக்காவாக சப்போர்ட் பண்ணும். just ஒரு வீடியோ இப்போ நான் ப்ளே பண்ணுற வீடியோ கூட பாருங்கள்.
Very good very good.
டேட்டா நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் நியரஸ்ட்டாக இருந்து பார்த்தாலுமே அப்படியே கிளியராக, நீங்கள் எவ்வளோ தான் நியரஸ்ட்டு இருந்து பார்த்தீங்கனாலும் கண்ணுக்கும் ஒன்றும் எஃபெக்ட் இருக்காது.
ஆ கிட்ட வந்து எடுக்கிறேன் அப்புறம் நான் இருக்கும்போது கூட அப்படி தான் இருக்கும்.
ப்ளஸ்
செட்டலைட் போட்டு விடுங்க சார். நான் வாங்க போகிற டிவின்னு சொல்கிறாங்க. இது செக் பண்ணிட்டு நல்லா இருந்ததுன்னா நான் எடுத்துப்பேன். என்ன சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், உங்களுக்கு எல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணிட்டேன் சார்.
ஆமாம்,
இல்லை அப்படியே இல்லை ஃபஸ்ட்டு
ஸ்டிக்கர்லாம் ஒன்றும் ஒட்டலையே வேல்ஸுன்னு பிரிண்டட் தான்.
இல்லை இல்லை இல்லை
இல்லை பிரிண்டிங் பிரிண்டிங்கே வருது பஸ். ஸ்டிக்கர் சில பேர் ஒட்டுவாங்க அவங்க பிராண்டை, ஏதோ ஒரு ஒரு அன்பிராண்டட் இல்லை.
இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டாண்ட் வந்து மெட்டல் சார்.
ஓகே,
இவ்வளோ பெரிய வெயிட் தாங்கணும், சும்மா கீழே வைக்கணும் அப்படின்னா மெட்டல் மெட்டல்
கீழே வைக்கிறதா இருந்தாலும் பிளாஸ்டிக் எல்லாத்தையும் சில பேர் பிளாஸ்டிக் தான் கொடுப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இவங்கள உள்ள வெரி குட். பவுடர் கோட்டட் பண்ணி நீட்டாக வந்துருச்சு பாஸ். இப்போ ஒன்று வந்து சார் விஸ்டம் சொல்லி அது ஓ ஏன்னா ஓகே, ஏன்னா நான் நான் ஒரு gorilla glass வச்சுருக்கேன், அதுலேயுமே இந்த வெஸ்ட் இதேமாதிரி விஸ்டம்னு வந்துச்சு, அதான் கேட்குறேன்.
அது அதான் சாஃப்ட்வேர் சார். ஆண்ட்ராய்டு இருக்குல்ல, ஆண்ட்ராய்டோட வெர்சன் வெர்சன்ன்றது இது எல்லாமே இந்த சாஃப்ட்வேர் வந்து ஓப்பன் சோர்ஸ்னு சொல்லுவோம்.
Open source software. Okay, இதுனா சார் ஒய்பிபிஆர்னா என்ன சார் அது?
இது ஆக்சுவலாக ஃபாரினில் யூஸ் பண்ணுறது. வெளிநாட்டில் வந்து நம்ம ஏவி இருக்குல்ல, ஏவின்ற மாதிரி அவங்க வந்து ஒய்பிபின்ற அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி இப்போ நம்ம நான் நீங்கள் டிவிடி பிளேயர்லாம் ஃபாரின்லேருந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா முன்ன பார்த்தீங்கன்னா பின்னாடி ஆறு பின் இருக்கும்.
ஓகே, ஆ
ஆறு பின்னில் வந்து ஒன்று வந்து ஏவி ஏவி அதாவது லெஃப்ட் ரைட்டு ஆ காமனண்ட் அவுட் அந்த மாதிரி
ஆமாம், காம்பனண்ட் அவுட் சொல்லுவாங்க அது மாதிரி. Component out, right. Okay, சான்ஸே இல்லை. டீட்டெயில் நல்ல details.
Surya, Surya.
Four K ultra H D
Four ultra H
ultra H D. இது சொல்லுங்கள், ஸ்டோரேஜ் என்ன capacity?
இது two G B RAM, four sixteen G B ROM.
Okay, sixteen G B storage இருக்குது. அப்போது டூ ஜிபி வந்து ஸ்பீட் இருக்கும், டூ ஜிபி வந்து ஸ்பீட் இருக்கும்,
ஆமாம் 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 ஸ்பீடு.
அப்படி தான் ரேம். சார் இது எனக்கு பேக் பண்ணிவிடுங்க. இது இது ப்ரைஸ் என்ன சார் வருது?
இது ஆக்சுவலாக ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட், நாற்பத்தெட்டாயிரம் ரூபா.
நாற்பத்தெட்டு ரூபா வருது.
நாற்பத்தெட்டாயிரம் ரூபா.
சரி, பார்த்து கம்மி பண்ணி கொடுங்க.
இப்போ நார்மலாக ஒரு எல்இடி டிவியில் அதோட டீட்டெயில்ஸ், இப்போ நார்மலாக ரேமு ரோம் அப்படின்றது வெளி வெளியில் செக் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன்.
ம் அது எப்படி செக் பண்ணுறது?
இப்போ நார்மலாக வெளியில் எல்லாரும் சொல்கிறது எப்படின்னா, இந்த செட்டிங்ஸ் இருக்கும்.
ஆ ஆமாம்.
செட்டிங்ஸில் போயிட்டு அபவுட்னு பார்த்தா ஒரு டீட்டெயில்ஸ் இருக்கும்.
ம்
இந்த டீட்டெயில்ஸ் இந்த சிஸ்டம் இன்ஃபோன்னு இருக்குது பார்த்தீங்களா, ரைட் சைடில் சிஸ்டம் இன்ஃபோ, இதை வச்சு தான் சொல்லுவாங்க.
ஆமாம். ஓ ஓகே சரி.
இந்த இன்ஃபர்மேஷன் வந்து டிஃபால்ட்டாக இதை நம்மளும் வெளியில் பண்ணலாம். இப்போ இந்த எயிட் ஜிபின்றது இருக்குல்ல, இதை வந்து சிலர் வந்து ஃபோர் ஜிபி எயிட் ஜிபின்னு காமிப்பாங்க, எயிட் ஜிபி சிக்ஸ் GB ஆ ஆமாம், அந்த மாதிரி காமிப்பாங்க.
ஓகே ஓகே எயிட் ஜிபி. அதில் அதில் three point five seven G B வந்து யூசேஜ் ஆயிருக்கு. Android version, smart T V, fire version.
ஆமாம்,
அடுத்து சார் ரேம் என்னன்னு சார்?
இப்போ ம் ரேம் இதை வந்து நம்ம உள்ளே போய் இப்போ இதில் ஒரு சில இதில் ரேம்ன்றதை வெளியவே கொடுத்துருப்பாங்க.
சரி. ஆ
இதில் கொடுக்கல அப்படின்னா நம்ம எப்படி பார்க்கறது அப்படின்றத இப்போ சொல்ல போகிறோம்.
ம் ம்
ஜஸ்ட் இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு மாடலுக்கான ஒவ்வொரு சர்வீஸ் மோடு கீ இருக்கும்.
கீ இருக்கும். ஆமாம்.
இப்போ இந்த மாடலில் வந்து menu double one four seven இருக்குல்ல பார்த்தீங்களா, menu double one four seven இந்த மாதிரி ஓப்பன் பண்ணால் இந்த சைடில் சிஸ்டம் மெனு அப்படின்னு ஓப்பன் ஆகும்.
இதில் menu okay double one four four seven அப்படி அடிக்கணும்.
இந்த இருங்க, நான் மெனு இல்லை இல்லை அழுத்திட்டு விட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
அடிச்சுட்டு என்ன பண்ணணும்? ஆ ஆ
சரி, ஃபேக்ட்ரி மெனு அப்படின்றது போய் பாருங்க.
வந்துருச்சு. ஓகே. ஆமாம்.
சும்மா இதான் இதான் ஒரிஜினல்.
ம்
இதுக்குள்ளே என்ன என்ன இருக்குது அப்படின்றது கீழே இது மதர் போர்டோட டீட்டெயில்ஸ் எல்லா டீட்டெயில்ஸும் இதில் தான் இருக்கும்.
ஓகே. இப்போ இதில் காட்டுங்க சார் எனக்கு.
இப்போ இதில் உங்கள் ஜென்ரல் செட்டிங்ஸ்ன்னு இருக்கா?
இந்த எயிட் ஜிபி ஒன் ஜிபி தான் கொடுத்துருக்காங்க சார்.
ஆமாம், ஒன் ஜிபி தான் கொடுத்துருக்கு.
ஓகே
இது இதான் அதோட ஒரிஜினல் அப்படியே நேம்னு இருக்குல்ல, இதுதான் இதோட original.
okay ஓகே. But two G B கிடையாது, ஒன் ஜிபி தான் அது.
ஒன் ஜிபி தான்,
பட் டூ ஜிபி கிடையாது, ஒன் ஜிபி தான் அது.
ஒன் ஜிபி.
Right okay.
இப்போ இதில் தான் நீங்கள் அந்த செட்டிங்ஸ்லாம் ஒரு சில செட்டிங்ஸ் சொன்னேன் பார்த்தீங்களா.
ம்
இப்போ அந்த மாதிரிலாம் சிலர் வந்து ப்ராப்ளம்லாம் நிறையா நம்ம சொல்லிக் கொடுத்துருக்கோம்.
ம்
சும்மா ஜஸ்ட் இந்த சின்ன ஒரு ப்ராப்ளம் சொல்கிறேன்.
ம் சொல்லுங்கள்.
அது மட்டும் இந்த பேனல் செட்டிங்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்த பேனல் செட்டிங்ஸில் போய் சம்டைம்ஸ் அந்த பிட்ஸோ வேறு எதுவும் மாறி இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு படம் வந்து கிளியராக தெரியாது.
ம்
ஃபஸ்ட்டு ஒன்று வந்து இதில் வந்து கலர் டெப்த்து இந்த டென் பிட்டுன்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்த பிட்டை குறைச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மாறும், இந்த ரெசல்யூஷன் எல்லாமே மாறும்,
ஓகே. ம் ஆமாம் ஆமாம். ஓகே. பிட் ரேட்டிங். ஆமாம், பிட் ரேட்டிங் கம்மி பண்ண கம்மி பண்ண குவாலிட்டி கம்மியாகுது இல்லை?
பிட் பிட் ரேட்டிங் மாறும். ம் அது ஒன்று. அதுக்கடுத்து மிரர்னு இருக்கு பார்த்தீங்களா, மிரர்னா இப்போ நார்மலில் இருக்குது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக படம் தலையில் வந்துடும்.
ஓகே. தலைகீழ தெரியும். இது எதுக்காக யூஸ் ஆகும்னு சொல்லுங்கள். இந்த இந்த மாதிரி எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
இல்லை இப்போ சிலர் யாரும் தெரியாமல் நோண்டிட்டாங்க அப்படின்னா
இல்லை, ஆக்சுவலி கொடுத்துருக்கான். எதுக்கு கொடுத்துருக்கான் தெரியுமா? அது
ஆ மிரர்னா நம்ம தலைகளை வாலில் வந்து ஃபிட் பண்ணி பார்க்குறப்ப தலையில ஃபிட் பண்ணோம்னா நேராக பார்க்குறதுக்காக.
ஃபிட் தலைகீழ பண்ணுறது அதுக்காக அது.
இப்போ நம்ம இது நார்மலாக வந்து ப்ரொஜெக்டர் அதிகமாக யூஸ் ஆகும். மிரர் இமேஜ்ன்றது ப்ரொஜெக்டராக நம்ம அதிகமாக பார்ப்போம்.
ஓகே
இப்போ இது வாலில் போய் மாட்டுறீங்கன்னா நீங்கள் எப்படி மாட்டினாலுமே நீங்கள் மிரரை மாற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக தெரியிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
மிரர் இமேஜில் ரெண்டு ஆப்ஷன் இருக்கு அந்த இருக்குல்ல.
ம் சார், இப்போ சின்ன டவுட் இருக்குது.
சொல்லுங்க.
இப்போ எனக்கு கொடுத்த இப்போ நான் வாங்கிட்டு இப்போ நான் வாங்கிட்டு போகிறேன்ல, அது எவ்வளோ சார்?
ஆமாம், நாற்பத்தி எட்டு
நாற்பத்தி ஏழாயிரம் சொன்னீங்க. நான் நாற்பத்தெட்டாயிரம் தரணும். ஸோ இப்போ இதே நான் வந்து பிரா பிராண்டட் வாங்கினேன், ஒரு சாம்சங் வாங்கினேன்.
மினிமம் அறுபத்தஞ்சு ரூபா வரும். சிக்ஸ்டி ஃபைவ் ஸ்டார்டிங். ஆக்சுவலாக சிக்ஸ்டி ஃபைவ்லேயே அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஃபுல் ஃபுல் ஸ்மார்ட்டு செமி ஸ்மார்ட்லாம் சொல்கிறாங்க நிறைய.
சரி சரி சரி.
அந்த அந்த மாதிரி மாடல்ஸ்லாம் பிராண்டட் போட்டிங்கன்னா இருக்குது. பட் பிராண்டடுக்கும் நமக்கு இதுக்கு என்ன டிஃபரன்ஸ்னா, பிராண்டடில் அவங்க டிஃபால்ட்டாக என்னென்ன அந்த அப்ளிகேஷனில் கொடுத்துருக்காங்களோ அது மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். இப்போ சாம்சங்காக இருக்கட்டும், சோனியாக இருக்கட்டும், எல்ஜியாக இருக்கட்டும்.
ஓகே ஓகே. ம்
எல்ஜினா வெப் ஓஎஸ் யூஸ் பண்ணிருப்பாங்க. அந்த வெப் ஓஎஸ்ல டிஃபால்ட்டாக என்னென்ன அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்களோ அந்த அப்ளிகேஷன் மட்டும் தான்.
ஆமாம், கொடுத்துருக்காங்கன்னா அது
இல்லை அதில் அது மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். நீங்கள் அடிஷனலாக இது இன்ஸ்டால் பண்ண முடியாது.
ஓகே, புரியுது.
உங்களுக்கு வெளியில இருந்து ஸ்டோரேஜ் பண்ண முடியாது.
தேர்ட் பார்ட்டி எதுவும் அப்ளிகேஷன்
தேர்ட் பார்ட்டி எதுவும் பண்ண முடியாது. இப்போ இதில் வந்து நீங்கள் ஒரு கூகுள் வந்து டவுன்லோட் பண்ணியோ இல்லை ப்ளே ஸ்டோர் டவுன்லோட் பண்ணியோ அடிஷனல் ஆப், இப்போ நீங்கள் இதில் இல்லாத ஆப் ஒன்று வேணும் அப்படின்னா ஸ்மார்ட் ஸ்மார்ட்
ம் இது வந்து ஸ்மார்ட்டாக ஆண்ட்ராய்டா? இப்போ நீங்கள் எனக்கு கொடுத்தது ஸ்மார்ட், ஆண்ட்ராய்டு கிடையாது,
ஸ்மார்ட்டில் ஆண்ட்ராய்டுன்றது ஒரு பிளாட்ஃபார்ம், ஓஎஸ் தான் சார்.
அது ஓஎஸ் தான். அதான் கேட்குறேன்.
ஓஎஸ் தான் சொல்லுமா.
அதில் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குன்னு சொல்கிறாங்களே ஆண்ட்ராய்டு, அதுக்காக கேட்குறேன்.
ஆண்ட்ராய்டு பெஸ்ட் இல்லை சார். இப்போ இப்போ நீங்கள் எப்படி விண்டோஸில் சொல்கிறோம், விண்டோஸில் என்னென்ன ஆண்ட்ராய்டு ஆண்ட்ராய்டு விஸ்டம் ஷேர்ன்றது ஒரு மாடல்.
இது விஸ்டம்.
இப்போ நாங்கள் விண்டோஸில் சொல்றீங்களே விண்டோஸ் செவன் எக்ஸ்பி அந்த மாதிரி சொல்லலாம்.
ஓ அது மாதிரி.
அந்த மாதிரி விஸ்டம் ஷேர்ன்றது ஒரு வெர்சன், ஆண்ட்ராய்டில் அது ஒரு வெர்சன் மாதிரி O S version.
ஓகே, புரியுது. O S version. Bill வந்து கொடுப்பீங்களா சார்?
ஆ பில் கொடுங்க.
பில் கொடுப்பீங்க.
ஃபுல் ஜிஎஸ்டியோட டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் ஜிஎஸ்டியோட இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி.
இப்போ நான் பே பண்ண இருபத்தெட்டு பர்சன்ட்டு பே பண்ணி தான் எடுக்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜிஎஸ்டியோட மட்டும்தான் நாங்கள்
வெளியே அனுப்புகிறீங்க. நல்ல விஷயம் சார், பண்ணுங்க. அது பண்ணுறது இல்லை. sakalakala tv சார் போட்டிங்களா?
சகலகலா.
ஆமாம், எஸ்ஏ போட்டு Kalakala TV, S A K L K. Okay okay sir.
Thousand இது GST amount C G S T பதினாலு பர்சன்ட், எஸ்ஜிஎஸ்டி பதினாலு பர்சன்ட், Fourteen percent mention பண்ணிருக்கோம்.
Okay sir. Warranty warranty one year, fifty five inch boss.
warranty
Okay, எங்கே sakalakala tv எங்கே போட்டிருக்கு? Okay okay
Sakalakala TV Meena Meenakshi Amman சமோட G S T.
okay okay sir. Right right sir. ஜிபேல அனுப்பிச்சிடுறேன் sir.
Ah okay.
Right sir, thank you sir.
Sakalakala T V.